தொடர்ந்து வாரந்தோறும் மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வடகிழக்கு பருவமழையின் போதும் மழைக்கால நோய்களான டெங்கு, இன்ஃபுளுன்சா, டைபாய்டு காய்ச்சல், டயரியா, சேற்றுப்புண் போன்ற பல்வேறு உபாதைகளிலிருந்தும் நோய்களிலிருந்தும் மக்களை காப்பதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து ஏராளமான துரித நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். மக்கள் நல்வாழ்வுத்துறையின் வரலாற்றில் வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு டெங்கு பாதிப்புகள் கட்டுப்படுத்துவதற்கு ஏதுவாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. கடந்த 2 மாதங்களுக்கு முன்னால் 1000 இடங்களில் மருத்துவ முகாம் என்று அறிவித்து ஏறத்தாழ 1900 முகாம்கள் நடத்தப்பட்டது. பிறகு வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள இந்த நிலையில் டிசம்பர் இறுதி வரை பருவமழை காலம் தொடரும் என்கின்ற நிலையில் மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலின்படி வாரந்தோறும் மருத்துவ முகாம்கள் என்று அறிவிக்கப்பட்டு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த மாதம் 29ஆம் தேதி முதல் முகாம் நடத்தப்பட்டது. அந்த முகாமை பொறுத்தவரை 1000 இடங்கள் என்று அறிவிக்கப்பட்டு 1900 முகாம்கள் நடைபெற்றது. கடந்த வாரம் 4ஆம் தேதி 1000 முகாம்கள் என்று அறிவிக்கப்பட்டு 2200 முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு முகாமிலும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். அதில் ஒரு 300-400 பேர் ஒவ்வொரு வாரமும் காய்ச்சல் பாதிப்புக்குள்ளானவர்கள் கண்டறியப்பட்டு தொடர் சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. எனவே இன்றைக்கு இந்தியா முழுவதிலும் டெங்கு பாதிப்புகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்கின்ற தகவலை கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னால் ஒன்றிய அரசின் சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்புக்கு வருவதற்கு முன்னாலேயே தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை தொடர்ந்து 10 முகாம்கள் நடத்தப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்தியாவிலேயே வடகிழக்கு பருவமழைக்கு வாரந்தோறும் மருத்துவ முகாம்கள் 10 தொடர் முகாம்கள் என்று அறிவிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருப்பது தமிழ்நாட்டில்தான். அந்த வகையில் இன்றைக்கு 3வது மருத்துவ முகாம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றும் 1000 இடங்களில் நடத்தப்படும் என்கின்ற வகையிலான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்று மூணாவது முகாம், அடுத்து 18ஆம் தேதியும் 25ஆம் தேதியும் இந்த மாதம் நவம்பர் திங்களில் மருத்துவ முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது. டிசம்பரை பொறுத்தவரை 2ஆம் தேதி, 9ஆம் தேதி, 16ஆம் தேதி, 23ஆம் தேதி, 30ஆம் தேதி என்று 5 வாரங்கள் டிசம்பரிலே முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது. ஆக மொத்தம் 10 முகாம்கள் நடத்தப்பட இருக்கிறது. அதில் மூன்றாவது முகாமாக இந்த முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முகாம்களில் 476 நடமாடும் மருத்துவ குழுக்கள் இதிலே பங்கேற்று பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். 805 RBSK வாகனங்களின் மூலம் பள்ளி சிறார்களுக்கான மருத்துவ முகாம்களாகவும் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதிலும் இந்த முகாம்கள் பெரிய அளவில் பயன் தந்து கொண்டிருக்கிறது. இதன் வாயிலாக பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள், மழைக்காலம் என்பதாலே dengue, malaria, chikungunya, typhoid, diarrhoea போன்ற பல்வேறு நோய் பாதிப்புகள் தொடர்ச்சியாக உண்டாகி கொண்டிருப்பதும் இப்பொழுது